அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சிவபுராணத்துல ஆறாவது பாடலை நம்ம வந்து பார்க்கலாம். அதுல புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே அப்படிங்கிற ஒரு பாடல். சோ இந்த பாடல் வந்து ரொம்ப முக்கியமானது. இதுல என்ன சொல்றாரு? புல்லாக இருந்தேன், பூடாய் பிறந்தேன், புழுவா இருந்தேன், இந்த மாதிரியான எல்லாத்தையும் சொல்றாரு. பேயா கணங்களாய் எல்லாமாவும் பிறந்து இழைச்சிட்டேனே கடவுளே பெருமானே, நான் வந்து எல்லா பிறப்பும் பிறந்து இழைச்சு போயிட்டேன் நானு. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். அதாவது உன்னுடைய, அப்பயும் பாருங்க கடவுளை முழுசா பார்க்க முடியல, பொன்னடிகளைத்தான் கண்டு இன்று வீடுற்றேன்னு சொல்றாரு. முக்தி அடைந்தேன் மெய்யே, மெய்யேன்னு கூப்பிடுறாரு கடவுளை வந்து பரம் பரம்பொருளை வந்து மெய்யே அப்படின்னு கூப்பிட்டு உன்னுடைய பொன் அடிகள் எல்லா இடத்துலயும் பாருங்க அடிகள்னு மட்டும்தான் இருக்கும். நம்ம வந்து நம்ம நம்மளா முயன்று போய் பார்க்கணும் அப்படின்னா வந்து இந்த அடிகளை மட்டும்தான் சென்றடைய முடியும். ஒரு நல்ல ஒரு குருவினுடைய ஆஹ் உபதேசம், அந்த தீட்சையின் மூலமாக தான் நம்ம வந்து அடிமுடி இல்லாத ஒரு பரம்பொருளை நம்ம வந்து அனுபவிக்க முடியும். கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற, என்னுடைய நான் வாழக்கூடிய இந்த உட உடல்ல உள்ளத்துல ஓங்காரமாய் நின்ற ஓங்காரம். இப்ப வந்து நீங்க வந்து ரொம்ப அமைதியா இருக்கும்போது நீங்க எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிட்டு நீங்க ஒரு இடத்துல உக்காந்தீங்க அப்படின்னா அந்த ஓங்காரத்தை நீங்க கேட்க முடியும். காதை மட்டும் கவனிச்சீங்கன்னா அந்த ஓங்காரம் கேட்க முடியும். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா, மெய்யா மெய் மெய்யா அதான் மெய்யே, வேற எதுவும் மெய் கிடையாது. விமலா, விமலானா நான் முன்னாடி ஒரு பாடல்ல சொல்லியிருக்கிறேன், மலமற்றவன், விமல தூய்மையானவன். விடைப்பாகா, விடை அப்படின்னா வந்து பெண்ணை குறிக்கக்கூடிய சொல். அது விடைப்பாகா, ஒரு பெண்ணுக்கு ஒரு பாகத்தை கொடுத்தவன் அப்படின்னா எல்லாருடைய உடம்பிலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக ஒரு பாகம் வந்து ஆணாகவும் ஒரு பாகம் பெண்ணாகவும் கருதப்படுகிறது. சோ அப்ப விடைப்பாகா வேதங்கள் என்ன சொல்றாங்க? ஐயா என ஓங்கி, வேதங்கள் எல்லாமே என்ன எதையை குறிக்குது? நம்ம பரம்பொருளைத்தான் வேதங்கள் எல்லாமே சொல்றாங்க. அப்பா ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, ஆழமாவும் இருக்கிறாரு அகலமாவும் இருக்கிறாரு, ஆனா நுண்ணியனே. இங்கதான் வந்து வேதத்தோட ரகசியம் ஒளிந்திருக்குது. நுண்ணியனே. இப்ப இந்த நுண்ணியனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு குருவோட துணை கண்கள் கண்டிப்பா வேணும். அந்த குருவோட துணை, ஞான குருவோட துணை கிடைச்சதுன்னா மட்டும்தான், ஆத்ம ஞான குருவோட துணை கிடைச்சதுன்னா மட்டும்தான், அவருடைய அரு அனுகிரகம் இருந்ததுன்னா மட்டும்தான் நம்மளுக்கு இந்த நுண்ணியனை நம்ம வந்து எல்லை வாசல் போய் ஞான வாசலை நம்ம போ ஞான வாசலுக்கு போய் சேர முடியும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் இதுல இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகினா இப்ப நம்ம எல்லா பிறப்புமே வந்து பிறந்து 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 ஆஹ் அதாவது பிறக்கிறோம் இறக்குறோம், புல்லாக பிறக்கிறோம் இறக்குறோம், அப்புறமா வந்து ஆஹ் பறவையா பிறக்கிறோம் இறக்குறோம், இதே மாதிரி மனிதராய் பிறக்கிறோம் இறக்குறோம், அதே மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. இது அப்படி இல்லை. இதுல வந்து என்னன்னா இது எல்லாமாகவும் நம்ம ஆகிவிடுவோம். நம்ம வந்து உடல் அளவுல ஆகணும்னு அவசியம் கிடையாது. மனதளவுலயோ இல்ல ஏதாவது ஒரு விதத்துல நம்ம வந்து இந்த மாதிரியான குணாதிசயங்களை நம்ம வந்து நம்ம வந்து இதுல ஆஹ் நம்ம வந்து அனுபவிச்சுட்டு வந்திருப்போம். அப்ப ஒரே ஒரு பிறவிதான், அந்த ஒரு பிறவியிலேயே இத்தனை பாடுபட்டு நான் வந்து கஷ்டப்பட்டுட்டேன் எம்பெருமானே மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்னு சொல்றாரு. அப்ப என்ன எனக்கு வந்து இத்தனை பிறப்பும் பிறக்க அவசியம் இல்லை. இத்தனை பிறப்பும் எண்பத்தி நாலு லட்சம் விதமான பிறவிகளை வந்து நம்ம பிறந்து வந்தா எப்படி இருக்கும்? அப்படி அப்படி அர்த்தமாக கூடாது, அர்த்தம் பண்ணிக்க கூடாது. இது எல்லாமே ஒரு பிறவி இருந்ததுன்னா அதுல இருந்து எல்லா விதமான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது இல்லையா, அவ அதோட அந்த அனுபவம் வந்து நம்மளுக்கு வந்துரும். அந்த நம்ம நம்மளுக்கு அனுபவம் வந்து ஒரு உயிர் ஒரு உடல் எடுத்தோம்னா இது எல்லாமாகவும் ஆகிவிடுவோம். ரொம்ப இழைச்சு போயிட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு நான் உன்னுடைய மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இந்த வீடுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த நுண்ணியனை கண் காண்பதற்கு ஒரு சிறந்த குருவின் துணை தேவை. இதோட இந்த வீடியோவை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம். ஆஹ் இனி ஒரு வீடியோவில் வந்து நான் வந்து அதாவது ஆஹ் அவதாரம்னு சொல்றோம், பத்து அவதாரம் இருக்குது. அந்த பத்து அவதாரத்தையும் நம்மளுடைய ஆன்மீகத்துல வந்து எப்படி வந்து ரிலேட் பண்றோம் அப்படிங்கிறத நான் வந்து போடுறேன். ஸோ தவறாம பாருங்க. எல்லோருக்கும் வணக்கம், நன்றி.